வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து இந்த பதிவு. எப்படி இருக்கீங்க? பாலரிஷ்டம்ங்கிற தலைப்பு. பாலரிஷ்டம்னா குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே மரணம் ஏற்படுவது, அதுதான் பாலரிஷ்டம். குழந்தையின் ஆயுளுக்கு ஆபத்தை தரும் பாலரிஷ்டம் 12 வயது வரை நிச்சயமாக உண்டு. ஜனன லக்னத்திலும் 7ஆம் வீட்டிலும் பாப கிரகங்கள் இருந்தாலும் அல்லது சந்திரன் 7 அல்லது 12ஆம் வீட்டில் இருந்தாலும் பாலரிஷ்டம் உண்டு. குழந்தை பிறந்த லக்னத்தில் வந்து அல்லது 7ஆம் வீடு, இந்த ரெண்டுலேயும் பாவ கிரகம் இருந்தாலும் சந்திரன் 7 அல்லது 12ஆம் வீட்டில் இருந்தாலும் பாலரிஷ்டம் உண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் பயப்பட வேண்டாம், சில விதிவிலக்குகள்லாம் இதில் இருக்குது. உடனே இம்மிடியட்டாக பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டாம். உடனே உங்கள் ஹாரோஸ்கோப் எடுத்து வச்சுட்டு பயப்பட வேண்டாம். அது சில ரெமடிஸ் இருக்குது. ஆனால் சுப கிரகங்கள் லக்னம் அல்லது 12ஆம் வீட்டில் இருந்தாலும் பார்த்தாலும் குழந்தையின் ஆயுள் பற்றிய பயமில்லை. நான் சொன்ன பார்த்தீங்களா, அதே சுபகிரகங்கள் வந்து லக்னத்திலேயோ 12ஆம் வீட்டிலேயோ இருந்து பார்த்தாலும் பயமில்லை. ஸோ லக்னத்தில் வந்து சூரியன் இருந்தாலும் 6 அல்லது 7ஆம் வீட்டில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் குழந்தையின் ஆயுள் அதிகம் இருக்காது. லக்னாதிபதிங்கிறது ஒரு ஹாரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் you can overcome all types of obstacles in your life. So லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் மறைந்து பாப கிரகங்களுடன் கூடி இருந்தாலோ அல்லது அவற்றின் பார்வை இருந்தாலோ 12 வயது வரை குழந்தை நோய் நொடிகளால் துன்பம் அடையும். சரிங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியன், சந்திரன், சனி, செவ்வாய் இவர்கள் 8ஆம் வீட்டிலோ அல்லது 9ஆம் வீட்டிலோ ஒன்று சேர்ந்திருந்தால் குழந்தைகளுக்கு அற்ப ஆயுள்ங்கிறாங்க. சூரியன், சந்திரன், சனி, செவ்வாய் இவர்கள் 8ஆம் வீட்டிலோ அல்லது 9ஆம் வீட்டிலோ ஒன்றாக இருந்தாங்கன்னா குழந்தைக்கு அற்ப ஆயுள் தான், தெரிஞ்சுக்குங்க. 6ஆம் வீட்டில் சூரியன் இருந்து 12ஆம் வீட்டில் செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் குழந்தைகளுக்கும் தந்தைக்கும் நிச்சயமாகவே பேராபத்து இருக்குங்க. நான் நிறைய விஷயங்கள் அனுபவபூர்வம் பார்த்துருக்குங்க. சரிங்களா? லக்னத்தில் சந்திரனும் 12ஆம் வீட்டில் செவ்வாய் சனி ஆகியோர் கூடியிருந்தால் குழந்தை தாயார் இருவருக்கும் ஆபத்து. லக்னத்தில் சந்திரன், 12ஆம் வீட்டில் செவ்வாய் சனி. ஸோ லக்னத்தில் சனியுடன் ராகு அல்லது கேது நின்று 4ஆம் வீட்டில் செவ்வாய், 7ஆம் வீட்டில் சூரியனும் இருந்தாலும் குழந்தை பிறப்பது பிழைப்பது ரொம்ப கடினம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே சொன்னபடி சில விதிவிலக்குகள் உண்டு. அதை ஒரு கால் சுப கிரகங்கள் பார்த்தால், சுபகிரகங்கள் கூடி இருந்தால் இதிலிருந்து உங்களுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கும்.
இல்லை அப்படின்னா ப்ராப்ளம் ஆகிட்ருக்கும். நீங்கள் ஒரு நல்ல பெஸ்ட்டு அஸ்ட்ராலஜியை பார்த்து அதுக்கு தகுந்த ரெமடிஸில் பெஸ்ட்டு தான தர்மம் தாங்க. குழந்தைகளுக்கு தான தர்மம் பண்ணுங்க, குழந்தைகளுக்கு படிக்கிறது ஹெல்ப் பண்ணுங்க, குழந்தைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுங்க, குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருள் வாங்கி கொடுங்க. வேற என்ன, இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யலாம், நன்மை தரும். இதே மாதிரி தான் புத்திர தோஷம். குழந்தை இல்லாதது மட்டும் புத்திர தோஷம் சொல்ல முடியாதுங்க. குழந்தை இருந்து அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்குல்ல, அது கூட உங்களுக்கு புத்திர தோஷத்தில் தான் கணக்கு வரும். குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, குழந்தைகளால் பிரச்சனை ஏற்படுறது, ஊர் ரொம்ப பூரா விலைக்கு வாங்கிட்டு வந்துடுறது, பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளோட சண்டை போடுறது, கிள்ளி வைக்கிறது, பேனா பென்சில் திருடிக்கிறது, அடித்து காயம் பண்ணுறது. அடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க நேரத்துக்கு கட்டையில் அடிச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் புத்திர தோஷம் தான். வேற என்ன, அம்மா அப்பாவுக்கு நிம்மதி இல்லைன்னா புத்திர தோஷம் தானே. அப்புறம் சின்ன வயசுலேயே கஞ்சா குடிக்கிறது, தண்ணி போடுறது, அம்மா அப்பா சொல்கிறது கேட்கறது இல்லை, திருட்டுத்தனம் பண்ணுறது, சினிமாவுக்கு போகிறது தெரியாமல் கட்டடிக்கிறது ஜாலியாக பண்ணுறது வேறு, அதே பொழப்பாக வச்சுட்டு இருக்கு வேறு, தண்ணி அடிக்கிறது. அம்மா அப்பாவுக்கு இவங்க ஏன்டா தான் நம்ம பெத்தமோ அப்படிங்கிற ஒரு திங்கிங் வருது பார்த்தீங்களா? அந்த திங்கிங் எப்போ வந்துச்சோ அப்போவே புத்திர தோஷம்தான். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து பாலரிஷ்டம், இது வந்து புத்திர தோஷம். சரிங்களா? உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. உங்களுக்கு அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் ரெமடிஸ் வேணும்னா என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது. ஜோசியம் படிக்கிறதுனாலே என்கிட்ட நீங்கள் வந்து படிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.